குத்தாலம் அருகே மேல காஞ்சிவாய் கிராமத்தில் ஈமச்சடங்கு நிகழ்ச்சியில் பிரியாணி சாப்பிட்ட 13 பேர் வாந்தி, மயக்கம், வயிற்றுவலி, அலர்ஜி ஏற்பட்டு குத்தாலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 100க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றதாக சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பாளையூர் காவல் எல்லைக்குட்பட்ட மேல காஞ்சிவாய் கிராமத்தில் விஸ்வநாதன் என்பவரது தாயார் 100 வயதை கடந்த காமாட்சி இயற்கை எய்தினார். காமாட்சியின் ஈமச்சடங்கு கடந்த 15ஆம் தேதி நடத்தப்பட்டது. இதற்காக திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடியில் 250 பேருக்கு பிரியாணி ஆர்டர் செய்து மதிய உணவு வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த பிரியாணியை சாப்பிட்ட ஏராளமானோருக்கு வாந்தி, பேதி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் பாளையூர், குத்தாலம், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று சென்றுள்ளனர். குத்தாலம் அரசு மருத்துவமனையில் 9 வயது சிறுவன் உள்ளிட்ட 13 பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்கள் கூறுகையில், பிரியாணி சாப்பிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று சென்றுள்ளதாகவும், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வடகாஞ்சிவாய், நான் பேராவூர் வடகாஞ்சிவாய். நாங்கள் கருமாதிக்கு போயிருந்தோம். சமைச்சு போட்டாங்க. கொல்லுமாங்குடிக்கு போயிட்டு இருந்தோம். கொல்லுமாங்குடிலேருந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணி வந்தாங்க எங்களுக்கு. அது சாப்பிடும்போது ஃபுட் பாய்சன் ஆச்சு. எல்லாம் நைட்டு 9 மணிலேருந்து எல்லாருமே ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் முடியல. வாயால் வயிற்றாலும் வாந்தியாலும் வந்துட்டு இருந்தது. சின்ன குழந்த, பெரியவங்க எல்லாருமே நிற்கவே இல்லை யாருக்குமே. ஒரு ஒரு பேர் ஆம்புலன்ஸில் போயிட்டு இருந்தாங்க. பாதி பேர் இங்கே குத்தாலத்தில் இருக்காங்க. 12 பேர் இங்கங்க. லேடிஸ் அதிகம் பாதிப்பு. மாயாவரத்தில், திருவாரூர் அங்கே இங்கே அட்மிஷன் ஆனாங்க. இங்கே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குத்தாலத்தில் 12 15 பேர் இருக்காங்க. அவ்வளோதான். இங்கே சின்ன பிள்ளையிலேருந்து எல்லோரும் பாதிப்பு தான்.